அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சிவசங்கரி அவர்களின் சிறுகதை நான் மட்டும். காலை நீட்டி உடம்பை லேசாய் முறுக்கிப்படுத்த விசாலத்துக்கு அப்பாடி என்று இருந்தது. எத்தனை பெரிய காரியம் நல்லபடியாய் நடந்து முடிந்திருக்கிறது. ஒண்டி பொம்பளையாய் இருந்தாலும் நாலு ஜனம் பாராட்டுகிற மாதிரி காலா காலத்தில் பெண்ணை ஒருத்தனிடம் ஒப்படைத்து விட்டது எத்தனை பெரிய காரியம். ஸ்ரீ வெங்கடாச்சலபதியின் அனுகிரகமும் அந்த வக்கீல் வீட்டு மாமியின் உபகாரமும் இல்லை என்றால் இந்த கல்யாணத்தை மனசால் கூட நான் நினைத்து பார்த்திருக்க முடியுமா? முடியாது. காரும் பங்களாவுமாய் மணக்கிற இடம் இல்லை என்றாலும் சம்பந்தி வீட்டுக்காரர்கள் நல்ல அந்தஸ்தானவர்கள் தானே. மாப்பிள்ளை ஸ்கூட்டர் வைத்துக் கொண்டு இருக்கிறார். இருக்கிற வீடு மூத்த மச்சினருக்கு சொந்தம். பாப்பா பாப்பா என்று அன்போடு பழகும் மாமியார். கூரைப்புடவை திருமாங்கல்யம் அவர்கள் வாங்கி போட்டதுதான். கையில் வரதட்சணை தம்பிடி இல்லை. அப்புறம் என்ன? உங்க நிலைமை எங்களுக்கு தெரியும். வீணா கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்கோ. உங்க பொண்ணு எங்க ஆத்துல மகாலட்சுமி மாதிரி வளைய வந்தா போதும். யார் சொல்லுவார்கள் இப்படி? இந்த கலிகாலத்தில் யார் சொல்லுவார்கள் இப்படி? இந்த சம்பந்தம் குதிரை வழிகாட்டி விட்ட வக்கீல் வீட்டு மாமியை கோயிலில் வைத்து மூன்று வேளையும் நான் நமஸ்காரம் பண்ணினாலும் தகும் இல்லையா? ஏண்டி விசாலம், பீர்க்கங்கா வாட்டம் பொண்ணு திமு திமுன்னு வளர்ந்துட்டாளேன்னு நீ ஆதங்கப்படுறதுக்கு நல்ல வழி பொறக்க போறதுடி. நேத்து செங்கல்பட்டுக்கு நாத்தனார் பொன் சீமந்தத்துக்கு போயிருந்தேனா, அங்க சேது மாமியை பார்த்தேன். சேது மாமி யாருன்னு உனக்கு சொல்லலையே, பங்கஜத்தோட அதாண்டி என் நாத்தனார் பொண்ணோட பக்கத்தாத்து மாமி. மாமா போய் நாலு வருஷம் ஆறதாம். நாலு பிள்ளைகள், நாலு பேரும் செங்கல்பட்டிலே தான் இருக்கா. மூத்தவன் வக்கீல், அடுத்தவன் கார் மெக்கானிக் ஷாப் ஒன்னு வச்சிருக்கான், மூணாவது பிள்ளையும் வக்கீல், நாலாவது பையன் படிக்கிறான். பிள்ளை ஒவ்வொருத்தனும் ராஜா மாதிரி இருக்கான். என்ன இருந்து என்ன போ, என்னமோ சாபம் மாதிரி ரெண்டு பொன் குழந்தைகளை விட்டுட்டு அகாலமா மூத்த மாட்டு பொன் ரெண்டாம் வருஷம் போயிட்டா. அடுத்தவளுக்கு இருந்தாப்புல இருந்து திடும்னு ஆறு மாசம் முன்னால ஒரு பக்கம் இழுத்துண்டுடுத்தோ.
பாவம், படுக்கையோடு படுக்கையா கிடக்கா. ரொம்ப கன்றாவி. மூத்தவனை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோடா, எனக்கும் ஆத்துல கூட மாட எல்லாத்துக்கும் ஒத்தாசையா இருக்கும்னு சேது மாமி கெஞ்சினாளாம். அவன் மசியலையாம். மூத்த பசங்க ரெண்டும் சன்னியாசி மாதிரி இருந்துட்டு இருக்கா மாமி. இனிமே மூணாவது பையனுக்காவது நல்ல குணவதியா ஒருத்தி வாச்சு இந்த வீடு மறுபடி கலகலன்னு இருக்கணும்னு மாமி என்கிட்ட சொல்லி பிழிய பிழிய அழுதா. பணம் காசு வேண்டாம், பகட்டு வேண்டாம், அழகு வேண்டாம், குணம் மட்டும் இருந்தா போதும்னு சேது மாமி புலம்பினப்போ எனக்கு பாப்பா ஞாபகம்தான் வந்தது. சொன்னேன், சமயக்காரி பொண்ணா இருந்தா என்ன மாமி, எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கா, அடக்கமானவ, சமத்து, கண்ணுக்கு லட்சணமா இருப்பாங்கிறேள், வேற என்ன வேணும்? நாங்க வர்ற வெள்ளிக்கிழமை பொன் பார்க்க வந்துடுறோம்னுட்டா. விசாலம், உன் பொண்ணுக்கு கல்யாண வேளை வந்துடுத்துடி. ஆமாம், நினைத்த நினைப்பில்லாமல் கல்யாண வேளை தொம் என்று எதிரில் குதிக்கத்தானே செய்தது. இல்லாவிட்டால் வெள்ளிக்கிழமை பெண் பார்த்து அன்றைக்கே தாம்பூலம் மாற்றி சரியாய் எட்டாம் நாள் திருநீர் மலையில் கல்யாணத்தை முடித்து முந்தா நாள் செங்கல்பட்டில் சாந்தி முகூர்த்தம் பண்ணி பெண்ணை அவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு நான் இப்படி திம்மக்கட்டையாய் அசந்து படுத்திருப்பது எப்படி சாத்தியம்? கண்களை மூடிக்கொண்ட விசாலத்துக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு படுத்தாள். எழுந்து போய் பானையிலிருந்து தண்ணீர் எடுத்து குடித்தாள். ஏழு வருஷமா அந்த பிராமணனை தெற்கு வடக்காய் கிடத்தி இருந்தது நடந்து ஏழு வருஷம்தானா ஆகிறது? என்னமோ ஒரு மாமாங்கம் ஆகிவிட்ட தினசில் அத்தனை வேதனை, அத்தனை துக்கம். ஊர் உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண் பிள்ளைகள் இருக்க பாழாய் போன டிபி வியாதி தன்னை தொற்றிக் கொண்டதை முதலில் ஏதோ சாதாரண ஜலதோஷம், இருமல் என்று அலட்சியப்படுத்தின வைத்தியநாதன் விசாலத்தின் கணவன் மிளகு கஷாயம் குடித்து சித்தரத்தை கடுக்காய் ஆகியவற்றை அரைத்து குடித்து இன்னும் கொஞ்சம் அதிகமான பிறகு சூடு ஜாஸ்தியாயிடுத்து என்று சொல்லி பசும்பாலில் பனங்கற்கண்டு மிளகு மஞ்சள் பொடி போட்டு காய்ச்சி குடித்து இப்படியும் அப்படியுமாய் வியாதி நன்றாய் வேர்விட்டு கொண்டதும் தான் ஜிஹெச்சுக்கு போனான். ஒரு நாள் ராத்திரி எழுந்து உட்கார்ந்து கொண்டு வாய் ஓயாமல் இருமினான். மாரை வலிக்கிறதடி விசாலம் என்றான். அவள் தவிட்டு ஒத்தடம் கொடுத்து கொண்டிருக்கையிலேயே பின்மண்டையில என்னமோ பளிச்சு பளிச்சுங்கிறதடி என்றான். கொலகொலவென்று ரத்த வாந்தி. அவ்வளவுதான், ஆள் அவுட்.
ஆயுசுக்கும் கூடவே இருப்பான் என்று நம்பியவன் நட்டாற்றில் விட்டு போன போது விசாலத்துக்கு இருபத்தி எட்டு வயசு. பெண் பாப்பாவுக்கு ஒன்பது முடிந்து பத்து. கூட பிறந்த அண்ணன் வீட்டில் போய் இருந்தாள். ஆறு மாசம் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. மன்னி சரியான பத்திரகாளி. கால் வயிற்றுக்கு சோறு போட்டுவிட்டு தன்னை கழுதை கணக்காக வேலை வாங்கினது கூட விசாலத்துக்கு பெரிசாய் உறுத்தவில்லை. ஆனால் ஒன்பது வயசு பாப்பாவுக்கு ஒரே ஒரு வேளை பழையது போடுவதும் கிணற்றிலிருந்து தண்ணீர் இழுத்து மங்க மங்கென்று இருக்கும் அண்டா குண்டா லோட்டா என்று ஒன்று விடாமல் நிரப்பச் சொல்வதும் கையில் கிடைத்தால் விளாசி எடுப்பதும் தாங்க மாட்டாமல் போக ஒரு நாள் அண்ணன் வீட்டிலிருந்து மாமா வீட்டுக்கு போனாள். அண்ணா வீடு சட்டி என்றால் மாமா வீடு நெருப்பு என்பதை ஒரே மாசத்தில் புரிந்து கொண்டாள். மாமி அந்தண்டை இந்தண்டை போயிருக்கும் சமயத்தில் மாமா he he என்று அசடு வழிந்தார். காஃபி கொடுத்தால் தொட்டு வாங்கினார். திருட்டுத்தனமாய் ஓரக்கண்ணில் அடிக்கடி பார்த்தார். ஒரு நாள் மாமி கோயிலுக்கு போயிருந்த நாழிகையில் வாசக்கதவை சாத்தி தாழ் போட்டார். அம்மியில் அரைத்துக் கொண்டிருந்தவளை பின்பக்கமாக வந்து இறுக அணைத்தார். அம்மாடி, என்ன உடம்படி உனக்கு! இதை வீணடிச்சா எப்படி? உம் மாமி வர நாழியாகும், பயப்படாதே. சமத்தா நடந்துண்டா உன்னை நான் தனியா நன்னா கவனிச்சுப்பேன், புரிஞ்சதா? முரண்டு பண்ணாதேடி விசாலம். அந்த குரலும் அந்த அவசரமும் விசாலம் கையில் இருந்த குழவியை தூக்கி மாமாவின் காலில் ஓங்கி போட்டாள். கடங்கார பாவி, உன் மனசுல என்னடா நீ நினைச்சுட்டு இருக்கே? மாமிக்காக பாக்குறேன், இல்லைன்னா இந்த அம்மி குழவியை உன் மண்டையிலே போட்டிருப்பேன். நீ நாசமா போக. மார்பு மேலே ஏறி இறங்க மூச்சு வாங்க கத்தியவள் மேற்கொண்டு ஒரு நிமிஷம் நிற்காமல் பையை எடுத்துக்கொண்டு தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த பாப்பாவோடு கிளம்பி விட்டாள். தான் குடியிருந்த ஸ்டோருக்கு வந்து பின்கட்டில் இருக்கும் செல்லா பாட்டியிடம் நேராகச் சென்றாள். எனக்கு யாரும் நாதி இல்லை பாட்டி. கட்டினவனை இழந்த பொண்ணுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்துதான்னு நன்னா புரிஞ்சு போச்சு. இந்த உடம்பிலே உசிர் இருக்கிற வரைக்கும் நான் சீதையா வாழத்தான் ஆசைப்படுறேன். எனக்கு ஒத்தாசை பண்ணுங்கோ பாட்டி, உங்களைத்தான் மலையா நம்பிண்டு வந்திருக்கேன் என்று சொல்லி கதறினாள். செல்லா பாட்டி பன்னிரண்டு வயசில் பெரியவளாகும் முன்னரே பொட்டிழந்து மொட்டையடித்துக் கொண்டவள். சொந்த பந்தம் என்று யாரிடமும் ஒட்டிக்கொள்ளாமல் தன் கையை நம்பி வாழ்பவள். கல்யாணங்களுக்கு பட்சணம் செய்வதில் எக்ஸ்பர்ட். கத்திக்குத்தின் வேதனையை உணர்ந்தவள் இல்லையா?
வைதவியத்தின் பயங்கரத்தை அனுபவித்தவள் இல்லையா? கோழி குஞ்சை பொத்திக் கொள்வது போல இரண்டு கைகளையும் விரித்து விசாலத்தையும் பாப்பாவையும் தன் நிழலுக்குள் அணைத்துக் கொண்டாள். ஆரம்ப காலத்தில் தூக்குகளை தூக்கி கொண்டு மெஷினுக்கு போய் வந்து முறுக்கு மாவு பிசைந்து கொடுத்து அடுப்பில் பதார்த்தங்களை போட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாய் பாட்டிக்கு நேர் வாரிசாகி கல்யாண பட்சணங்கள் தயாரிப்பதில் குருவை மிஞ்சின சிஷ்யையாக விசாலம் மாறுவதற்குள் வருஷங்கள் ஏழு ஓடிவிட்டன. இதன் நடுவில் பாப்பா எஸ் எஸ் எல் சி முடித்தாள். திமு திமு என்று ரேஸ் குதிரை மாதிரி வளர்ந்தாள். சாட்டை சாட்டையாய் காலும் கையும் தலைப்பின்னலுமாய் கண்டவர் பார்வையை தன் பக்கம் இழுத்து கொண்டாள். சமையல்காரி பெண்ணுக்கு இத்தனை வளர்த்தி லட்சணம் எதற்கு என்ற பயம் அடி வயிற்றை பிராண்டிய பிராண்டலில் போகும் வரும் இடங்களிலெல்லாம் விசாலம் புலம்பத் தொடங்கினாள். பொன் வளர்ந்துட்டா, காலம் கெட்டு கிடக்கு, புருஷனும் இல்லை, கையில நாலு காசும் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணை எப்படி கரையேத்துவேன்? விசாலம் புலம்பத் தொடங்கிய நேரம் ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்படி ஒரு வசதியான நல்ல இடம் தானாக கண்மூடி திறந்த நாழிகையில் வந்து குதிருமா? மீண்டும் பாயில் வந்து படுத்த விசாலம் கல்யாணத்துக்காக தான் வாங்கியிருக்கும் கடனையும் அதை அடைக்க எத்தனை மாசங்கள் தேவைப்படும் என்பதையும் கணக்கு போட்டு பார்த்தாள். திரட்சி நடந்து விட்டது. இனி நல்ல சமாச்சாரம் எந்த நிமிஷமும் காதில் விழலாம். முப்பத்தாறு வயசில் தான் பாட்டி ஆனாலும் ஆகிவிடலாம் என்று நினைத்த போது விசாலத்துக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷத்தின் காரணமாய் உதடுகள் விரிய அவள் படுத்து கிடந்த நிமிஷத்தில் வாசற்கதவு படபடவென்று தட்டப்பட்டது. கதவை திறந்தவள் திடுக்கிட்டு போனாள். பாப்பா! கலைந்த தலையும் அழுது வீங்கின முகமுமாய், என்ன இது? என்னடி, என்ன ஆச்சு? பாப்பா உள்ளே வந்து மூலையில் சாய்ந்து உட்கார்ந்தாள். என்ன நடந்ததுடி, சொல்லித் தொலையேன். நீ ஏதாவது தப்பு பண்ணையா? மாப்பிள்ளை அடிச்சாரா? மாமியார் கோபிச்சுண்டாரா? பெரிய இடத்துல நடந்துக்க தெரியாம ஏடாகூடமா ஏதாவது பண்ணிட்டியாடி பாப்பா? நல்லபடியா தாலி கழுத்துல ஏறிடுத்துன்னு நான் சந்தோஷப்படுறதை கெடுக்கிற மாதிரி என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்கே? கால் மணி அரை மணி ஆயிற்று. விசாலத்தின் கெஞ்சல் கொஞ்சல் மிரட்டலுக்கு பலன் ஏதும் இல்லை.
இப்படி அகால வேளையிலே தனியா வர அளவுக்கு என்னடி நடந்துடுத்து? சனியனே, சொல்லி தொலையேண்டி, வாயில் என்ன கொழுக்கட்டையா? எதற்கும் பாப்பா வாயை திறக்காமல் இருப்பது கண்மண் தெரியாத ஆத்திரத்தை கிளப்ப விசாலம் அவளை நெருங்கி தலைமுடியை பற்றி அழுந்த உலுக்கினாள். நான் கேட்க கேட்க இடிச்ச புளியாட்டம் நீ இப்படி உட்கார்ந்திருந்தா என்னடி அர்த்தம்? உன் மனசுல நீ என்ன தாண்டி நினைச்சுட்டு இருக்கே? திமிர் பிடிச்ச நாயே, ராமன் மாதிரி ஆம்படையானையும் கௌசல்யை மாதிரி மாமியாரையும் விட்டுட்டு எதுக்காக இங்கே வந்தே? எழுந்திரு, முதல்ல உன்னை உங்க ஆத்துல கொண்டு விட்டுட்டுத்தான் எனக்கு மறு வேலை. உம், எழுந்திரு. இத்தனை நாழிகையாய் விட்டத்தை வெறித்த பாப்பா சடக்கென்று தலையை உடைத்து அம்மாவை கண் அகல நோக்கினாள். என்ன சொன்னேம்மா? ராமன் மாதிரி ஆம்படையான், கௌசல்யை மாதிரி மாமியார்னா? இல்லேம்மா, சத்தியமா இல்லை. இவ ஒரு குந்திம்மா. கிடைச்சதை பகிர்ந்து கோங்கோன்னு தன் பிள்ளைகள் கிட்ட சொன்ன குந்திதாமா இவளும். என்னடி பாப்பா சொல்றே? ஆயுசுக்கும் சீதையா வாழணுங்கிற ஆசை இந்த வயசுலயும் உனக்கு இருக்கிறச்சே என்னை மட்டும் திரௌபதையா வாழ ஏம்மா துரத்துறே? நான் மட்டும் திரௌபதையா ஏம்மா வாழணும்? கண்களை விரித்து கொண்டு குரல் எழும்ப கத்தின பாப்பா முன்னால் சாய்ந்து அம்மாவின் இடுப்பை கட்டி கொண்டாள். அப்புறம் சப்தம் இல்லாமல் விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.